Praise the Lord. நேற்று தினத்திலே தேவன் யார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அவர் ஒளியாயிருக்கிறார், அவரை ஒருவரும் காண முடியாது என்பதை குறித்து நம்ம பார்த்தோம். இந்த நாளிலும் இயேசு யார் என்று கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீர்கள் என்பதை குறித்து பார்க்கலாம். ஒருவராலும் காணக்கூடாதவராகிய ஒளியாகிய தேவன் மனிதனுக்காக எடுத்த சாயல்தான் இயேசு. யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்கில் நம்ம வாசிக்கிறோம். அநாதி தேவன், அதாவது ஒளியாகிய தேவன் மாமிசமாகி கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் மனிதருக்காக நமக்குள்ளே வாசம் பண்ணும்படி மனிதரானார். ஒரு மனுஷனுக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு வல் எவ்வளோ வல்லமை உடையோடு எப்படிப்பட்ட ஒரு சாயலோடு தன்னை மாற்ற வேண்டுமோ அப்படியாய் அவர் ஒளியாகிய தேவன் மனுஷ சாயல் எடுத்து மனிதனாக மனிதருக்குள்ளே வாசம் பண்ணும்படியாக வந்த தெய்வம்தான் இயேசு. பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் ஆறு ஏழில் நம்ம பார்க்குறோம். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும், அதாவது அவர் ஒளியாயிருந்தும், தேவனுக்கு சமமானதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஒளியாயிருக்கிற தேவன் ஒளியாயிருக்கிறபடினாலே ஒருவராலும் அவரை பார்க்க முடியாது. இப்பொழுதோ ஆதாம் பாவத்தில் விழுந்து விட்டான். அவனுடைய பாவம் இந்த உலகத்தில் உள்ள எல்லா சந்ததிகளையும் பின்தொடரும். அப்படி பின்தொடரும் போது மனித குலம் நரகாக்கினைக்கு கடந்து செல்ல வேண்டும், நித்திய ஆக்கினைக்கு கடந்து செல்ல வேண்டும். அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாத தேவன் அந்த மனிதர்களை நித்திய ஜீவனுக்கு அழைத்து கொண்டு வரும்படியாய் அந்த ஒளியான தேவன் மனுஷ சாயல் எடுத்து, அடிமையின் ரூபமாகிய மனுஷ சாயல் எடுத்து இந்த உலகிற்கு வந்து மனிதர்களோடு கூட வாசம் பண்ணும்படியாய் தன்னை இயேசு என்ற ஒரு நாமத்தோடு இந்த பூமிக்கு வருகிறார் என்பதுதான் வேதம் நமக்கு சொல்கிறது. அதைத்தான் யோவான் ஸ்நானன் சொல்கிறார், அந்த ஒளியை குறித்து நான் சாட்சி கொடுக்க வந்தேன் என்று சொல்லி.
யோவான் ஸ்நானன் சொல்கிறார், ஒரு ஒளி இந்த பூமியிலே மனுஷனாய் வந்திருக்கிறது, அந்த ஒளியை குறித்து நான் சாட்சி கொடுக்க வந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். சங்கீதக்காரன் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் சொல்றாரு, யார் இந்த மகிமையின் ராஜா? யார் அந்த ராஜா? யார்? ஒரு மகிமையின் ராஜா, ஒரு ஒளியான ராஜா. இந்த ஒரு ஒளியான தேவன் இந்த உலகத்திற்கு வருகிறார் அல்லவா, அவர் யார்? அந்த உலகத்துக்கு மனிதராய் வருகிற அந்த மகிமையின் ராஜா யார்? அந்த ஒளியாகிய ராஜா யார்? அவர் கர்த்தராமே, சேனைகளின் கர்த்தராமே என்று சொல்கிறார். அப்போ சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் அந்த ஒளியான தேவன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஏசாயா புஸ்தகம் அறுபத்தாறுல நம்ம வாசிக்கிறோம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. எந்த ஒளி வந்தது? உன்னதத்தில் இருக்கிற ஒளி, உன்னதத்தில் ஒருவரும் காணக்கூடாததாக இருக்கிற ஒளி உனக்குள் வந்தது, மனுஷ சாயலாகி உனக்குள் வந்தது என்று சொல்லி ஏசாயா சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார், இன்னும் கொஞ்ச காலம் இந்த ஒளி உங்களிடத்தில் இருக்கும். பாருங்க, எவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க. இதற்கு மேலே என்ன விளக்கம் நமக்கு வேணும்? இயேசு கிறிஸ்து யார் என்பதற்கு நம்ம வந்து அதை தெளிவாய் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இந்த காரியங்கள் இந்த நாட்களிலே கேட்கிற நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கிற சந்தேகங்களுக்கும் நம்மளிடத்தில் கேட்கிறவர்களுக்கும் சரியான பதில் சொல்ல முடியும். பாருங்க, இயேசுவே சொல்கிறார், இன்னும் கொஞ்ச காலம் இந்த ஒளி உங்களோடு இருக்கும். நான் உலகத்திற்கு ஒளியாய் வந்தேன். என்னை காண்கிறவன் என்னை அனுப்பினவரை காண்கிறான் என்று சொல்கிறார். நான் ஒளியாயிருக்கிறேன். நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த உலகத்தில் இந்த ஒளி உங்களோடு இருக்கும் என்று சொல்கிறதை நம்ம வாசிக்கிறோம். வேதத்திலே இயேசு கிறிஸ்து தான் ஒளி, இயேசு கிறிஸ்து தான் தேவன். மனுஷனால் காணக்கூடாதவனாகிய அந்த ஒளியாகிய தேவன் மனுஷ சாயல் எடுத்து இந்த பூமிக்கு வந்து மனுஷரோடு மனுஷராய் கலந்து மனுஷரோடு கூட உறவாடி, ஒருவரும் அவர் பிதாவுடைய சப்தத்தை கேட்டதுமில்லை, ஒருவரும் பிதாவை கண்டதுமில்லை, பிதாவை கண்டவன் ஒருவரும் உலகத்தில் உயிரோடு இருந்ததில்லை என்று சொல்லி நம் தேவனை குறித்து பார்த்தோம் அல்லவா? அந்த தேவனாகிய கர்த்தர் உலகிற்கு நமக்காக மனுஷ சாயல் எடுத்து வந்தார். அவர்தான் ஒளி, அவரே இந்த உலகிற்கு வந்தார். ஏனெனில் மனிதன் எல்லோரும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி மனுஷ சாயலாய் வந்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து தன்னுடைய இரத்தத்தெல்லாம் ஊற்றி கொடுத்து இந்த இரத்தத்தினாலே ஒவ்வொரு மனுஷனும் நித்திய ஜீவனை அடைய முடியும் என்று சொல்லி நமக்காக சா மரித்து நமக்காக உயிர்த்தெழுந்து பிதாவுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும்போது பதினான்கு ஒன்பதுல பிலிப்பு ஆண்டவரை பார்த்து, இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கிறார், எங்களுக்கு பிதாவை காண்பியும் என்று சொல்லி கேட்கிறார். இயேசு இடத்துல கேட்கிறார், பிதாவை எங்களுக்கு காண்பியும். அப்போ இயேசு கிறிஸ்து மிகவும் ஒரு ஒரு கவ சோகத்தோடு கூட ஒரு கவலையோடு கூட சொல்கிறாரு, இவ்வளோ காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ அறியவில்லையா? நான் இவ்வளோ நாள் உன்னோடு நான் இருந்திருக்கிறேனே, நீ என்னை யாரென்று நீ அறியவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான். அப்படி இருக்கையில் பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படி சொல்லுவாய் என்று கேட்கிறார். பார்த்தீங்களா, எவ்வளோ அழகா இந்த வார்த்தையை சொல்றார். பிலிப்புவே, நீ என் கூடயே தானே இருக்கிற, ஏன் என்னை பற்றி உனக்கு இன்னும் தெரியலையே? என் கூடயே இருக்கிறியே, எல்லாவற்றையும் பார்க்கிறையே, பின்பு ஏன் பிதாவை காண்பியும் என்று சொல்கிறாய்? என்னை நீ பார்த்தா உனக்கு புரியலையா? நான் செய்கிற காரியங்கள், நான் செய்கிற க எல்லா செயல்களும் நீ கண்டிருக்கிறாயே என்று சொல்லி அவர் சொல்கிறத பார்க்கிறது மாத்திரமல்ல, அப்படி இருந்தும் எல்லாவற்றையும் நீ பார்த்து எல் கூடவே இருந்து நீ ரசித்து எல்லாவற்றையும் அனுபவித்து எல்லாவற்றையும் செஞ்சிட்டு இருந்தும் பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று சொல்கிறாயே, நான் என்ன சொல்ல அப்படின்னு சொன்னது போல் தான் அவர் சொல்றார் அந்த வார்த்தை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எத்தனை நல்லவர், ஒளியான தேவன், எவ்வளோ மகிமை உள்ள தேவன் அவர். அவரை ஒருவரும் காண முடியாத அந்த தெய்வம் நமக்காக மனுஷ சாயலாயிரார், அடிமையாய் வருகிறார் பாருங்க. அதுதான் ஒரு பெரிய பாக்கியம். ஒரு நாள்ல பார்த்தீங்கன்னா எல்லா மனிதரும் இயேசுவை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் இந்த நாட்களிலே தன்னை அவர் தாழ்த்திருக்கிறார். ஆதாம் முதல் இந்த சுவிசேஷத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதர்களும், ஆதாம், ஆபிரகாம், மோசே, யோசுவா, இன்னும் ஒவ்வொரு விடையும் பழைய ஏற்பாட்டு காலத்தில் புதிய ஏற்பாட்டு காலத்தில் வேதத்தில் பார்க்கிற மனிதர்கள் இயேசு கிறிஸ்துவை தான் பார்க்கிறார்கள். பழைய ஏற்பாட்டு காலத்தில் எல்லா ஆதி பிதாக்களும் இயேசு கிறிஸ்துவை தான் பார்க்கிறாங்க. அபிரகாமிடத்துல போய் மூன்று பேராய் போய் நிற்கும் போது அங்கே இயேசு கிறிஸ்து தான் வருகிறார் பாருங்க.
ஆதாம் இடத்திலையும் இயேசு கிறிஸ்து தான் பேசுகிறார். ஏன்னா பிதாவுடைய சப்தத்தை ஒருவனும் கேட்க முடியாது. அங்கே இயேசு கிறிஸ்து தான் வந்து பேசுகிறார். ஆதாமே என்று கூப்பிடுவது இயேசு கிறிஸ்து. மோசேயோடு பேசுவதும் இயேசு கிறிஸ்து தான். ஒவ்வொரு ஆதி பிதாக்களோடு கூட பேசுகிற காரியங்களை நாம் வேதத்தில் வாசிக்கிறோமே, அத்தனையும் இயேசு கிறிஸ்து தான். சில இடங்களிலே பரிசுத்தாவியானவர் பேசுகிறதையும் கூட நம்ம பார்க்கிறோம். ஆனால் பிதாவுடைய சப்தத்தை இந்த உலகத்தில் யாரும் கேட்க முடியாது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக வந்திருக்கிற அந்த நாட்களிலே நாம் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும், அந்த தேவன் நமக்காக மனுஷ சாயல் எடுத்து வந்திருக்கிறார். நம்மை அழைத்து கொண்டு போகும்படியாய், நமக்கு நித்திய ஜீவனை தரும்படியாய் தேவனாகிய கர்த்தர் இறங்கி வந்தார் என்பதை நாம் அறிந்த நாட்களிலே இதை நாம் ஆழமாய் கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், அவர்தான் தெய்வம், அவர்தான் ஒளி. அந்த ஒளியிடத்தில் நாம் கடந்து போவோம். இன்னும் அதிகமாய் அவரை பிடித்து கொள்வோம். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. அவர் சொல்றார், தன்னுடைய ஜீவனையே அவர் கொடுத்திருக்கிறார். பின்பு வேற எதை நமக்கு தரமாட்டார் பாருங்க. நம்ம அவருடைய சமூகத்திலே கடந்து செல்வோம், அவரை நேசிப்போம், அவரை அப்பா என்று அழைப்போம். நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவர், நம்முடைய கவலைகளை நீக்குகிறவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை அறிந்திருக்கிறோம் பாருங்க. ஆனால் அவருக்கு அநேக நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு அநேக நாமங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது பாருங்க. அந்த நாமத்தை படியாய் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியங்களை நம்ம வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அவை எல்லாமே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய தெய்வத்தை குறித்து தான் எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் அவரை நாம் அதிகமாய் அறிந்து இன்னும் அதிகமாய் அவரோடு கிட்டி சேர்ந்து அவருடைய அன்புக்குள்ளாய் நாம் கடந்து போவோம். ஏனென்று சொன்னால் அவர் நமக்காக அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று சொல்லி பார்க்கிறோம். இத்தனை மகா பாக்கியத்தை பெற்ற ஜாதி யார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இத்தனை மகா பெரிய பாக்கியத்தை பெற்ற ஜாதி நம்ம தான். நம்ம தான் தெய்வத்தையே கண்ணால பார்க்கும்படியாய், தெய்வத்தினுடைய சப்தத்தை ஒருவரும் கேட்கக்கூடாத தெய்வத்தின் சப்தத்தை நாம் கேட்கும்படியான பாக்கியம் பெற்றவர்கள் நாம் தான். இப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஒருபோது மறந்து விடாதபடி தெய்வ பிள்ளைகளாகிய நாம் அவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். வேதத்திலே இன்னும் அநேக காரியங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி உண்டு. நீங்கள் அநேகம் அறிந்திருப்பீர்கள். ஆனாலும் இது இயேசு யார் என்பதை நான் யாராவது கேட்டால் நீங்கள் இப்படி சொல்லும்போது உங்களுக்கு நன்றாக புரியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அப்படியாய் கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.